WhatsAppல சமீப காலமாக *#62# அப்படிங்கிற நம்பரை dial பண்ணிங்கன்னா உங்கள் காலை யாராவது ஃபார்வர்ட் பண்ணுறாங்களா அல்லது அது ஒட்டு கேட்காங்களா அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் வைரலாக பரவிட்டு வருது. இது உண்மையா? வாங்க இன்னைக்கு பார்க்கலாம். நான் அருண், tech in tamil உக்காக. ஸோ நான் சொன்ன மாதிரி *#62# அப்படிங்கிற நம்பரை வந்து dial பண்ணிங்கன்னா உங்கள் நம்பர் யாருக்காவது ஃபார்வர்ட் போயிட்டு இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஒரு ட்ரை கொடுப்போம். அதுக்கு முன்னாடி கால் ஃபார்வேர்டிங்னா என்னங்கிறத பார்ப்போம். கால் ஃபார்வர்டிங் அப்படிங்கிறது ஒரு நபர் மற்றொரு நபருக்கு ஃபோன் பண்ணும்போது அவங்களால எடுக்க முடியாட்டாலோ அல்லது பர்டிகுலர் பர்சனால் not ரீச்சபிளாக வந்துச்சுனாலோ ஒரு நம்பர் கொடுத்து அந்த நம்பருக்கு இந்த காலை ஃபார்வர்ட் பண்ண சொல்கிறது தான் கால் ஃபார்வர்டிங். இது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காகவே மொபைல் ஆப்ரேட்டர் மூலமாக கால் ஃபார்வர்டிங் நடக்கும் சில நேரத்தில். அப்படி இல்லைன்னா நீங்கள் சில நம்பரை செட் பண்ணி அந்த காலை ஃபார்வர்ட் பண்ண சொல்லலாம். இது எப்போல்லாம் நடக்கும்னு கேட்டிங்கன்னா எல்லா காலுக்கும் அல்லது உங்கள் ஃபோன் பிஸியாக இருந்தாலோ அல்லது உங்களால் ஆன்சர் பண்ண முடியாட்டாலோ அல்லது உங்கள் ஃபோன் not reachable கண்டிஷன்லேயோ அல்லது சுவிட்ச் ஆஃப் கண்டிஷனில் இருந்தாலோ இந்த நம்பரை கொடுத்து நீங்கள் என்ட்ரி பண்ணிட்டீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக ஃபார்வர்ட் ஆயிரும். இப்போ ஒருவேளை கால் ஃபார்வர்டிங் ஆப்ஷனுக்கு நீங்கள் எந்த நம்பருமே கொடுக்கல, ஆனாலும் உங்களுக்கு டைவர்ட் ஆகுதா அல்லது ஃபார்வர்ட் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு நீங்கள் உங்கள் டயல் பேடை ஓப்பன் பண்ணி *#62# அப்படிங்கிற நம்பரை dial பண்ணுங்கள் முதல்ல. ஸோ dial பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கால் கொடுத்துருங்க. கால் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த MMI கோடு வந்து ரன் ஆகும். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், not forwarded for calls and other எல்லா ஆப்ஷனுக்கும் நாட் ஃபார்வர்டுன்னு காட்டுது. ஸோ இப்போதைக்கு எந்த நம்பரும் ஃபார்வர்ட் ஆகலை. அப்படியே இருந்தாலும் பரவாயில்ல, ##002# அப்படிங்கிற நம்பரை dial பண்ணிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு கால் ஃபார்வர்டிங்கால் சேவ் பண்ணியிருக்கிற நம்பர்ஸ் வந்து டெலிட் ஆயிரும். ஆனாலும் இது வந்து முக்கியமான ஆப்ஷனாக கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லணும். நம்பர் வந்தாலும் நீங்கள் பயப்படுறதுக்கு தேவையில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த நம்பர் உங்கள் ஆப்ரேட்டரால் செட் பண்ணக்கூடிய நம்பர். எதுக்காக நம்ம ஆப்ரேட்டர் நம்ம நம்பரை வந்து செட் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறதுக்காக ஃபஸ்ட்டு நான் சொல்கிற ஒரு ஆப்ஷனுக்கு போங்க. அதாவது உங்கள் கால் செட்டிங்க்கு நீங்கள் ஓப்பன் பண்ணணும். அந்த கால் செட்டிங் ஓப்பன் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா உங்கள் டயலர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் ஃபோர்த் ஆப்ஷன் லாஸ்ட் ஆப்ஷனில் ஸ்டாக் பண்ண மாதிரி ஒரு ஐக்கான் தெரியும். அதுக்குள்ளே போயிட்டீங்கன்னா கால் செட்டிங் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் தெரியும். அதையும் டேப் பண்ணிடுங்க. டேப் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக கீழே பார்த்தீங்கன்னா கடைசி ஆப்ஷனாக கால் செட்டிங்ஸ் மறுபடியும் ஒரு ஆப்ஷன் வரும். அதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் வாய்ஸ் கால் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். அதையும் டேப் பண்ணிக்கோங்க. டேப் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக இது ஒரு லோட் ஆகும். அதாவது நம்பர் இருக்கா இல்லையாங்கிறத செக் பண்ணிக்கிடும். செக் பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கால் ஃபார்வர்டிங், கால் வெயிட்டிங், பாரிங்க்கு, வாய்ஸ் மெயிலுக்கு நம்பர் செட் பண்ணியிருக்கலாம். இதில் கால் ஃபார்வர்டிங் ஆப்ஷன் போய்க்கோங்க. நமக்கு தேவை கால் ஃபார்வர்டிங் தான். ஸோ அதில் நம்பர் ஏதாவது செட் ஆகிருக்காங்கிறத செக் பண்ணிக்கிடலாம். ஒருவேளை நீங்கள் நம்பர் வந்துச்சுன்னா அந்த கடைசி நம்பர் மட்டும் தான் செட் ஆகிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த நம்பருமே இல்லை, நமக்கு எல்லாமே டிசேபிள் இருக்குது. ஏன்னா கால் ஃபார்வர்டிங் நம்ம ஆப்ரேட்டரால் செட் பண்ணலை. அப்படியே ஆப்ஷன் வந்தாலும் உங்களுக்கு ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கடைசியில் forward when unable to connect அப்படிங்கிற ஒரு நம்பரில் வந்து உங்களுக்கு என்ன இருக்குது, ஒரு நம்பர் செட் ஆகிருக்குது. இந்த நம்பர் என்ன நம்பர்னு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் இந்த நம்பரை காப்பி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதை வந்து டைரெக்டாக dial பண்ணிங்கன்னா போதும். ஆட்டோமேட்டிக்காக அதிலேயே வந்து என்ன சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, mobile number you are trying to dial is unable to connect or it's not reachable அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். என்னென்னு கேட்டிங்கன்னா, வேறு ஒரு ஆளுக்கு நீங்கள் நம்பரை dial பண்ணும்போது அவங்களுக்கு ரீச் ஆகலைன்னா இந்த நம்பருக்கு ஆட்டோமேட்டிக்காக ஃபார்வேர்ட் ஆகி உங்களுக்கு அந்த எரர் மெசேஜ் வர்றதுக்காக செட் பண்ணியிருப்பாங்க. இது சில நெட்வொர்க் மட்டுமே யூஸ் பண்ணுற நம்பர்ஸ், எல்லா நெட்வொர்க்லேயும் செட் ஆகும்னு சொல்ல முடியாது. சில நெட்வொர்க்கு இருக்கலாம், சில நெட்வொர்க்கு இல்லாமலும் போகலாம். ஸோ இதை நம்பி பயப்பட தேவையில்லை. அதனால் இந்த நம்பரை வச்சு உங்கள் காலை ட்ரேஸ் அவுட் பண்ணுறாங்களோ இல்லை உங்கள் காலை ஃபார்வர்ட் பண்ணி யாராவது ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்களோ அப்படிங்கிற பயப்பட தேவையில்லை. ஏன்னா ஒவ்வொரு நெட்வொர்க்கும் தனது இண்டிவிஜுவல் நம்பர் வச்சுருப்பாங்க, ஒருவேளை ஷேர் பண்ணுறதுக்கு, அல்லது நான் சொன்ன மாதிரி நம்பர் இல்லாமல் கூட இருக்கலாம். ஸோ இதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. வேணும்னா அதை எடுத்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இது மூலம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த WhatsApp message உண்மை இல்லைங்கிறது. ஸோ இதை மாதிரி பல தகவல்கள் உங்களுக்கு தெரிங்கிறது. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ உங்களுக்கு யார் அந்த மெசேஜ் அனுப்புனாங்களோ அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அவங்களும் தெரிஞ்சுக்கிடுவாங்க இது எப்படிப்பட்டது, எதுக்காக ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்கிறது. ஒருவேளை அந்த நம்பர் நீங்கள் அழிக்கணும்னு நினச்சிங்கனாலும் உங்கள் நெட்வொர்க் ஆப்ரேட்டர் ஃபோன் பண்ணி அதை வந்து அழிக்கலாம், அல்லது அதை பற்றி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிடலாம். ஸோ இந்த மெசேஜ் வந்து நமக்கு ஃபேக் அப்படிங்கிறத நம்ம அறிஞ்சிக்கிட்டோம். ஸோ இது போல் பல தகவல் தெரிகிறதுக்கு மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த சேனலை ஷேர் பண்ணி அவங்களே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஏன்னா இது போல் பல தகவல்கள் உங்களுக்காக நாங்கள் வழங்க காத்துட்ருக்கோம். ஸோ நான் அருண், tech in tamil உக்காக மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.